பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டுச் சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு எது? ரஷ்யா. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் யாது? ஆரிய சமாஜம். கூற்று: பிரிட்டிஷ் அரசு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் கிளர்ச்சியை இரும்பு கரம் கொண்டு அடக்கியது. காரணம், மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் இல்லாததால் கிளர்ச்சி தோல்வி கண்டது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அத்துடன் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் ஆகும். விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றில் எந்த நாள் அறிவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தரங்கம்பாடியில் டேஸ் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவினார். சீகன்பால்கு. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. தீபகற்பம். மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் சூரியன். இந்தியாவில் முக்கிய இறக்குமதி பொருள் பெட்ரோலியம். கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது? பெரியார். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின்சக்தி திட்டம் மேட்டூர். நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் குடியரசுத் தலைவர். எந்த மாநிலம் மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? அருணாச்சல பிரதேசம். முதன்மை துறை இதனை உள்ளடக்கியது. வேளாண்மை. கருப்பு பணத்திற்கான காரணங்கள் என கண்டறியப்பட்ட அடையாளங்கள் எவை? பண்டங்களின் பற்றாக்குறை, அதிக வரி விகிதம், கடத்தல், மேற்கூறிய அனைத்தும். டேஸ் மசோதா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. நிதி மசோதா.